Sir வணக்கம் சார்.
ஸ்பாட்லைட் நேயர்களுக்கு வணக்கம்.
இப்போ போன வாரம் வந்து போன ஒரு 3 நாள் முன்னாடி வந்து தங்கத்தை பற்றி பேசுனீங்க. இப்போ வெள்ளி எப்படி வாங்கலாமா, எப்படி சேமிக்கணும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
தங்கத்தை பற்றி பேசும்போது கடைசியில் முடிக்கும்போது தங்கத்தில் சிறுக சிறுக முதலீடு செய்யுங்க அப்படின்னு சொன்னேன். 1 கிராமோ இல்லை 500 மில்லியோ அப்படி இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு. ஆனால் அப்படி எடுத்தாலே இன்னைக்கு 5000 ரூபாய் ஆயிடுது. அதே நம்ம கொஞ்சம் மாற்றி சில்வருக்கு போகலாம், சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணலாமான்னு யோசிக்கலாம். அப்படி பார்க்கும்போது எஸ், தங்கம் வந்து அதாவது தங்கம் எப்படி அப்படின்னா படிப்படியாக இந்த ஏறும், ஆனால் படிப்படியாக ஏறிட்டு இருக்கும். வெள்ளியை பொறுத்த வரைக்கும் உங்களை நல்லா கவனிங்க, சரமாரியாக ஏறும், ஹைலி வாலட்டைல், ரொம்ப ஃபாஸ்ட். தங்கம் வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு 2-3 வருஷம் ஆகுது ஏறத்துக்குன்னா வெள்ளி ஒரு வருஷத்துல ஏறி முடிச்சிடும். அதே மாதிரி இறங்கும் போது ஃபாஸ்ட்டாக இறங்கும் வெள்ளியை பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த வகையில் இப்போ போன ஒரு வருஷத்துல எடுத்து பார்த்தா, போன வருஷம் இதே நேரம் 90,000 ரூபாய் இருந்தது ஒரு கிலோ. இன்னைக்கு எடுத்தா 1,90,000 ரூபாய் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபாய்க்கு வந்துருச்சு. இது இந்த ப்ரைஸ் ஹைக்கை யாரும் வந்து பெருசாக கவனிச்சிருக்க மாட்டாங்க, தங்கத்திலேயே முதலீடுன்னு போகிறதுனால. வெள்ளியோட விலை ஏத்தம் இறக்கத்துக்கும் அமெரிக்க பொருளாதாரமும் தங்கமும் காரணம். ஏன்னா ஒரு பேசிக் இன்வெஸ்டார் வந்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது நம்ம நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியலன்னா உடனே சில்வருக்கு, சில்வரோட ப்ரைஸ் குறைவுனா சில்வருக்கு வந்துடுவாங்க. ஸோ சில்வரும் கோல்டை ஃபாலோ பண்ணி போகுன்றதுக்கு ஒரு சின்ன காரணம் இருக்கு. இது மட்டும் இல்லாமல் வெள்ளியிலையும் வந்து உலக வங்கிகள் முதலீடு செய்யும், உலக பொருளாதாரம் வச்சு தங்கம் மாறும்போது வெள்ளியும் மாறும். அதனால எல்லாம் ஒரு ரிலேட்டிவிட்டி ரெண்டுத்துக்குமே இருக்கு, தங்கம் வெள்ளிக்கு இருக்குங்கிறத சொல்ல வராங்க. ஸோ இது வந்து ஃபர்தராக எடுத்து பார்த்தோம் அப்படின்னா வேர்ல்டு மார்க்கெட்டில் நாங்கள் வந்து என்ன சொல்லுவோம், ப்ராஃபிட் புக்கிங் அப்படின்னு. வெள்ளியோட விலை வந்து விலை நல்லா ஏறிடுச்சு அப்படின்னா அந்த ப்ராஃபிட் ஆன்லைன் மார்க்கெட்டில், அதாவது நீங்கள் பார்க்குற வெள்ளி வந்து என்ன, கடையில் போய் வாங்குறது தான் வெள்ளி. இப்போ நாங்களாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் இணையதளத்தில் உலகத்தில் இந்தியாவில் மட்டும் வாங்காமல் மற்ற நாடுகள்லையும் எக்ஸ்சேஞ்சஸில் அங்கங்கே இருக்கக்கூடிய எக்ஸ்சேஞ்சஸில் நாங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் சிகாகோ மார்க்கெட்டில் எக்ஸ்சேஞ்சோ இல்லை LBMA London bullion மர்ச்சன்ட்லேயோ எங்கேயோ நாங்கள் வாங்கி வாங்கி விற்றுட்டு தான் இருப்போம். இது இந்த டிரான்சாக்ஷன்ஸ் உலகத்துல அதை வச்சு தான் இங்கே நமக்கு இங்கே நீங்கள் கடையில் போகும்போது வெள்ளி விலை ஏறுறது இறங்குறதுலாம் நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ அந்த மாதிரி வெள்ளியில் முதலீட்டாளர்கள் தேவையான லாபம் வரும்போது ப்ராஃபிட் புக்கிங் எடுக்கும்போது ப்ரைஸ் வந்து அங்கேருந்து மறுபடியும் வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். லைட்டாக குறையும், மறுபடியும் திருப்பி வந்து வாங்க, அடுத்த டீம் அடுத்த கேங் வந்து வாங்க ஆரம்பிப்பாங்க, இல்லை மற்ற நாடுகள் வாங்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு போக்கில் நீங்க எப்படி இதை அட்வான்டேஜா எடுத்துக்கலாம் அப்படின்னா, வரக்கூடிய அடுத்த ஒரு வருஷத்துல வெள்ளியோட விலை இன்னும் 2.5 லட்சம், 2.75 லட்சம் வரைக்கும் போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வாய்ப்புகள் நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ அந்த வகையில இந்த ப்ராஃபிட் 2 லட்சம் இருக்கும்போது ஒரு உதாரணத்துக்கு ஒரு கிலோ 2 லட்சம் கொடுத்து வாங்குறீங்க. அது 2.5 லட்சம்னா கிட்டத்தட்ட ஒரு ப்ராஃபிட் வைஸ் பார்த்தா 25% ரிட்டர்ன் இன் ஒரு 6 to 8 மந்த்ஸ்ல கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு வெளியில. ஸோ இந்த லாபத்தை ஈட்டணும் அப்படின்னா நீங்க 1000மோ 2000மோ 5000மோ, 5000 ரூபா போட்டால் தான் கோல்டு ஒரு அரை 500 மில்லியா வாங்க முடியும். இப்போ அதே ஒரு 10,000 ஒரு கிராம் கொடுத்து வாங்குற இடத்துல வெளியில நீங்க போயிட்டு ஒரு 2000 கூட போடலாம். 2000 போட்டால் உங்களுக்கு ஒரு 10 கிராம் கிடைக்கும். சின்ன காயின் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி சிறுக சிறுக சேமிச்சுட்டு வாங்க. அது பெருசாக உங்களுக்கு ஜிஎஸ்டி எல்லாம் வந்துட போறதில்ல. ஸோ இந்த மாதிரி எல்லாம் சேர்த்து வைக்கிறதுக்கு வெள்ளியும் ஒரு வாய்ப்பு. ரொம்ப தங்கத்தை வந்து பிட்டு பிட்டா வாங்குறதுக்கு வெளியில போய் நீங்க இன்வெஸ்ட் பண்ணா வெள்ளியும் அந்த ப்ரைஸை கொடுக்கும் அப்படிங்கிறதுனால இது அடுத்த வரக்கூடிய 5-6 மாசத்துல என்னோட கணிப்பின்படி ஒரு 20% கிட்ட ஏறத்துக்கு வாய்ப்பு இருக்கு. 2 லட்சம் இருக்கு, 2,40,000 கம்ஃபர்டபுளா ஏறுங்கிறது எக்ஸ்பெக்டேஷன் நெக்ஸ்ட் 4-5 மந்த்ஸ்ல. அதை ஆதாயம் பார்த்துக்கலாம்னு நீங்க பார்த்துக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.